எப்போ ஒரு ராணுவம் போர்க்களத்துல செயல்பட முடியாம நிக்கும்? எத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும் இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தஞ்சு பிறக்கலைன்ட்டு. ஆனா கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களா இல்லையா? அப்படின்னு இவங்க இப்ப என்ன பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? செயல்படாம இருக்காங்களா, செயல்பட்டு இருக்காங்களா? கால் நீட்ட படுக்கை நீளம் பத்தல, அப்புறம் போத்திக்கிறதுக்கு போர்வை என்ன ஆகல அப்படின்னு என்ன சொல்ல வராங்க அவங்க? ஸோ இப்போ எண்பத்தி மூணாம் சங்கீதத்துடைய நிறைவேறுதல்ல இஸ்ரேலுக்கு ரட்சிப்பு கிடைக்குதான்னு பார்த்தா கட்டாயமா கிடையாது. அது கிடைக்க போற விஷயம் அதுக்கப்புறம் தான். ஆனா எண்பத்தி மூணாம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறபடி இன்னைக்கு சுற்றி இருக்கிற நாடுகளை எல்லாம் israel கண்டிப்பா ஜெயிக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதன் மூலம் ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்குள்ள வரும். அந்த கான்ஃபிடன்ஸும் தேவன் உடைச்சு அவங்கள சுத்திகரிச்சு கொண்டு வரும்போது ஒரு ரட்சிப்பு வருது பார்த்தீங்களா? அந்த ரட்சிப்பை இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற பாதை உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான பாதையா இருக்கலாம். நமக்கு தான் தெரியும் உலகம் போயிட்டு இருக்கிற பாதை எந்த பாதைனா கல்மினேஷன் பாயிண்ட்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.